ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் ஒரு சூப்பரான வெயிட் லாஸ் ரெசிபியை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் ராஜாக்கள் மட்டுமே பயன்படுத்தி வந்த அந்த கருப்பு கவுனி அரிசியை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். இது நம்மளோட உடம்புல கொழுப்பு குறைக்கவும் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய இரும்பு நார் சத்து அதிகமாக இருக்கிறதுனால சீக்கிரமாக உடல் எடையை குறைய ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ கடாயில் இதை நல்ல ஒரு அரோமா வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்து இதை தனியாக ஆற வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி கிட்டத்தட்ட பொரியல் ஸ்டேஜ்க்கு வந்துருச்சு. இதை எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அடுத்த இன்க்ரீடியண்ட்டான கொள்ளை சேர்த்துக்க போகிறோம். இந்த கொள்ளும் கலர் மாதிரி நல்ல ஸ்மெல் வர்ற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதுவும் வந்து கொளுத்தவனுக்கு கொள்ளு கொடு அப்படிங்கிற ஒரு பழமொழிக்கு ஏற்ப நம்மளோட எடை குறைக்க ரொம்பவே உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட டைஜஷன் ப்ராப்ளம்ஸ், மலச்சிக்கலை வந்து குறைச்சி கொடுக்கும். மூட்டு வலிக்கு ரொம்பவே சிறந்த ஒரு பொருள் எடுத்துக்கலாம் அப்படின்னா அது கொள்ளு சொல்லலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிவிட்டு அதையும் எடுத்து வச்சாச்சு. அடுத்த இன்க்ரீடியண்ட்டான பார்லி. இந்த பார்லியில் நிறைய புரதச்சத்தும் நீரிழிவு குறைக்கக்கூடிய தன்மையும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சி தரும். சர்க்கரை நோயை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருக்கோம். உடம்புல ரொம்ப அதிகமாகவே இப்போ ஹீட் ஆகுது அப்படின்னும் போது இந்த பார்லி எடுத்துக்கிட்டோன்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதையும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிவிட்டு எடுத்து ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கிற இன்க்ரீடியன்ஸோட சேர்த்து ஆற வச்சிடலாம். அடுத்ததாக பாசிப்பருப்பு. இந்த பாசிப்பருப்பு பார்த்திங்கன்னா நார்ச்சத்து மற்றும் புரதச்சத்து, அதாவது ஃபைபர் அண்ட் ப்ரோட்டீன் கண்டென்ட் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இது. இது வந்து நம்ம உடம்புல ஹீட்டை குறைச்சி கொழுப்பு குறைக்கிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஈஸியாக டைஜஷன் ஆகக்கூடிய ஒரு இன்க்ரீடியன்ட். இதையும் நல்லா வறுத்து ஸ்மெல் வரும்போது சேர்த்து அதோட வச்சிடலாம். அடுத்ததாக இந்த பவுடருக்கு ஃப்ளேவருக்கும் ஈஸி டைஜஷனுக்காகவும் மிளகு சீரகம் சேர்த்து, இது வந்து உங்களுக்கே தெரியும், நெஞ்சு சளி, ஈஸியான டைஜஷன் இதுக்கெல்லாம் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த மிளகு சீரகம் கொஞ்சமாக சேர்த்து இதையும் நல்லா ஃப்ரை பண்ணி நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுருக்க இன்க்ரீடியன்ஸோட சேர்த்து எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி ஆற வச்சிட போகிறோம். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அப்போ தான் வந்து எல்லா இடத்துலையும் எல்லா இன்க்ரீடியண்ட்டும் கலந்து பவுடர் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு half an hour to 40 minutes ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி பவுடராக எடுத்தாச்சு. இந்த பவுடரை டெய்லி மார்னிங் வந்து ஒரு 1 or 2 table ஸ்பூன்ஸை நல்லா கஞ்சி காய்ச்சி குடிக்கும்போது, இல்லை அந்த கஞ்சியில் கொஞ்சமாக மோர் சேர்த்து நம்ம கூழ் குடிக்கிற மாதிரி குடிச்சிட்டு வந்தோம்னா 1 மந்தில் 3 kgs வரைக்கும் நான் லூஸ் பண்ண. நீங்களும் ட்ரை பண்ணி.